மீன்பிடி தடைக்காலம் கருவாடு பற்றாக்குறை ஏற்படும் நிலையில் கருவாடு விலை உயர்ந்துள்ளது. மீன்வளத்தை பெருக்கும் வகையில் தமிழகத்தில் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மீன்பிடி தடைக்காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் உள்ள மீனவர்கள் விசைப்படகுகளை கரையில் ஏற்றி பராமரிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டுப்படகு மீனவர்கள் மட்டும் கரையோரத்தில் மீன்பிடித்து வருகின்றனர். இந்நிலையில் மீன்களின் வரத்து இல்லாததால் மீன்களை கருவாடாக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கருவாடுகள் பாதிக்கு விலை உயர்ந்து விற்கப்படுகிறது. அனைத்து நாட்டு படகிலும் வரக்கூடிய மொத்த மீன்வரத்து ஒரு விசைப்படகில் வந்துவிடும். மீன்பிடி தடைக்காலம் காரணமாக விசைப்பிடி படகுகள் கடலுக்கு செல்லாததால் கருவாடாக மாற்றுவதற்கு மீன்கள் கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது.
இங்கே வந்து கருவாடுடைய விலை வந்து முதல்ல இருந்ததுக்கு இந்த ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பின்னாடி அதிகமாக உயர்ந்திருக்கு. காரணம் வந்து போட்டுகள் போகாத காரணம். இன்றைக்கி இவ்வளோ தொழில் போகுது. நான் வந்து ஓரளவு ஒரு 100 போட்டு படகுகள் போகுதுன்னு வைங்க. 100 படகுகள் வர்ற மீன் தான் வந்து ஒரு போட்டில் வரும். என்ன போட்டு அந்த பெரிய போட்டுகளில் வர்றது ஒரு போட்டுடைய படகுகள் தான் பெரிய இந்த 100 படகுகளே வருது. அதனால வந்து கருவாட்டுக்கு வந்து அதிகமாக வந்து இப்போ போடுறதுக்கு வந்து நம்மள்ட்ட மீன் கிடையாது. கருவாட்டுக்குன்னு பிரத்யேகம் போகிற இப்போ நம்ம பெரிய போட்டு போயிட்டு வந்துச்சுன்னு வைங்களேன், அதில் வந்து நல்ல ஒரு பதமான மீன் சாப்பிட மீனுக்கு எடுக்கிற மீனை முதல்ல கருவாடு போட்டாங்க. ஏன்னா அது தேவைக்கு மிஞ்சினதுன்னு சொல்கிறதுக்காக வேண்டி வந்து மீனை அந்த அந்த அதை எடுத்துகிட்டு போகாதனால கருவாட்டுக்கு போட்டாங்க. அதனால வந்து அந்த போட்டுகள் போகாதனால கருவாட்டுக்கு விலை கூடுதல். அதே மாதிரி ஜூன் 15ஆம் தேதிக்கு பின்னாடி இந்த கருவாடு வந்து தலைகீழ மாறும். ரேட்டு கிலோ மேலே 100 ரூபா குறையும். இன்றைக்கி 250 ரூபாய் போகிற நகரை வந்து அன்றைக்கி 150 ரூபா 160 ரூபாய் தான் போகும். அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கு காரணமே வந்து கருவாடு இவ்வளோ ரேட்டு காரணமே வந்து போட்டுகள் போகாதான் காரணம், கொஞ்சம் வேறு எந்த காரணமும் கிடையாது.
இப்போ போன மாதம் இருந்த விலைக்கும் இந்த மாதம் உள்ள விலைக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது?
100 ரூபா வித்தியாசமாக இருந்திருக்கு போன மாதத்துல இருந்ததுக்கு இந்த மாதத்துல வரைக்கும்.
எல்லா கருவாடுமே 100 ரூவா.
எல்லா கருவாடுமே வந்து 80 ரூபாய் போகிற கருவாடு 120 ரூபாய் போகுது, 60 ரூபாய் போகிற கருவாடு 100 ரூபாய் போகுது. இந்த மாதிரி ரேட்டாக இருக்குது. காரணம் இல்லாத காரணால சரி வியாபாரிகள் வந்து கருவாட்டு வியாபாரிகள் வந்து நிறைய இருந்து வந்து பட்டி தொட்டியிலேருந்து வர்றாங்க, பக்கத்து நிறைய ஊர்களில் இருந்து. அவங்களுக்கு இதான் தொழில் இந்த கருவாடை. அப்போ இங்கே விலைவாசி கூட ரொம்ப 60 ரூபா 70 ரூபா 100 ரூபாயில் எடுக்கணும் அதை விரும்பி வர்றவங்க கூட இன்றைக்கி 120 ரூபா சொன்னாலும் வேறு வழி இல்லை. அப்போ அதுக்கு தக்கன போய் விலை கொடுத்து வாங்கிட்டு போய் அதுக்கு தக்கன அவங்க விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லை. காரணம் வந்து இதை வாங்கிட்டு போனால் தான் இப்போ அந்த ஒரு கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கணும் கருவாடுன்னு சொல்ல. அதே தொழிலில் இருக்கிறவங்களுக்கு விலையை கூட இப்போ இப்போதைக்கு பார்க்க மாட்டாங்க. அன்றைக்கு எல்லா இடங்கள்லையும் வந்து ஜூன் 15ஆம் தேதிக்கு எல்லா இடங்கள்லையும் மீன் வந்துட்டுன்னு வைங்களேன், போட்டு தடைக்காலம் முடிச்சுட்டு வந்தீங்களேன், எல்லா இடங்கள்லையும் வந்து விலை குறைஞ்சிரும், கருவாட்டு விலை குறைஞ்சிரும். இவங்க இஷ்டத்துக்கெல்லாம் வந்து வைக்க முடியாது, ரேட் வச்சு வைக்க முடியாது. காரணம் வந்து மிச்சம் மிச்சமாக ஆயிரத்துக்கு பின்னாடி இதுதான் காரணம். பழங்களை மாதிரி எடுத்துக்கங்களேன், பழம் காய்கறி மாதிரி மிச்சம் மிச்சமாக வரும்போது குறையுது இல்லை, அதே மாதிரி தான் கருவாடும் அதே மாதிரி தான் நடக்கும்.